அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தஞ்சு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நம்ம பார்க்குறதுங்க ஈனக்கூடியது நாலாவது ஈத்துங்க. தரமான காங்கேயம் காரி சினை மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. கன்று போடுறதுக்குன்னு ஒரு இருபது நாள் டைம் இருக்குதுங்க. காராம்பசு காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் அணைச்சி தான் கறந்துருக்காங்க. கால் அணைக்காமே நிற்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. தெளிவான காங்கேயம் மாடு, காரி மாடு, பழைய டைப் மாடுங்க. காராங்காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. பாலோட அளவீடு காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு தெளிவாக கறக்குங்க. கண்டிப்பாக காங்கேயங்கன்று போடும். நாலு காம்பில் பால் வரும். பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. ஈத்து நாலாம் ஈத்து, சினை ஒன்பது மாதம், கன்று போடுவதற்கு இருபது நாள் கால அவகாசம் இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்கணும். பாலோட அளவீடு காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு கண்ணுக்கு போக கறக்கும். விலை நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு தெளிவான காங்கேயம் காரி மாடு தேவைப்படுதுன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் தெளிவாக வந்து செக் பண்ணி பார்த்து வாங்கலாமுங்க. நம்ம சொன்னதில் மாற்றங்கள் இருந்ததுன்னா கண்டிப்பாக கன்று போட்டு ஒரு வாரத்திற்குள்ளாக எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. வீடியோவாக அனுப்புங்க. உங்களுக்கு வேறு மாடு மாற்றி கொடுக்குறோமுங்க. கன்று போட்டு ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு சின்ன சின்ன நகர்வுகள் எந்த மாடாக இருந்தாலும் இருக்குங்க. ஏன்னா சீம்பாலோட கெட்டித்தன்மை இருக்கிறதுனாலையும் மாடுகள் வந்து நம்ம விரல் மடித்து சில பேர் பீச்சுவாங்க. அதனால் சின்ன நகர்வுகள் கண்டிப்பாக இருக்குங்க. கால் எடுக்கும், சில மாடுகள் நகர்ந்து போகும், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு மூணு நாள் நாலு நாளுக்கு அப்புறமும் மாடு கறவைக்கு தொந்தரவு பண்ணுதுன்னா எங்களுக்கு வீடியோவாக அனுப்புங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வேறு மாடு மாற்றி கொடுக்குறோங்க. மாடு தெரிஞ்ச இடத்துல நண்பர் அவங்களுடைய மாடு தெளிவாக அவங்க கறந்த மாடு. அதனால தான் எல்லா விளக்கமும் காராங்காலை சேர்த்துன முதல் கொண்டு நம்ம குறிப்பிட்றோம். மாடு நல்ல பெருவெட்டான மாடுங்க. புறவி ஏற்றம், வால் பார்த்திங்கன்னா நிலங்கூட்டுற மாதிரி இருக்கும். கொம்பு தலையிலே ஆகட்டும் எதுலேயும் குறை சொல்கிற அளவுக்கு இருக்காது. தெளிவான மாடு. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நேரில் வந்து பார்க்கணுன்னாலும் லொக்கேஷன் போட்டு நீங்கள் தாராளமாக வரலாம். Sivagiri Cattle Farmனு கூகுளில் போட்டிங்கனாலே லொக்கேஷன் வந்துடுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பன்னிரெண்டு மாதங்களான சுழி சுத்தமான சாகிவால் கன்று, கிடாரி கன்றுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கன்றுங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல்வாகுங்க. கன்று நல்ல பெருமாட்டுக்கு பிறந்த தெளிவான கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. சாகிவால் கிடாரி கன்று வேணும், சுழி சுத்தமாக வேணும், நல்ல திமிழ் அமைப்புலையும் உடல் வாகலையும் தெளிவாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். விலை இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. தாய்மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாகிவால் மாட்டுக்கு சாகிவால் ஊசி போட்டு பிறந்த ஒரு கிடாரி கன்றுங்க. இது வந்து காங்கேயத்துக்கோ மற்ற ப்ரீடுக்கோ போடலை. தாய்மாடும் சாகிவால் தான். அதுக்கு சாகிவால் செமன் போட்டு தான் பிறந்த கன்றுங்க. கண்டிப்பாக தலைச்சன்லாம் வந்து வேலைக்கு ஒரு நாலு லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்கும். அடுத்தடுத்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வேலைக்கு ஒரு அஞ்சு லிட்டருங்கிறது சாதாரணமாக கறக்க முடியுங்க. கொம்பு வருங்க வர்றது கொஞ்சம் சந்தேகம்தாங்க. மொட்டை மாதிரி தான் வருங்க. சாகிவால் மாடு வேணும், நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணி எடுக்கலாமுங்க.
அடுத்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பன்னிரெண்டு மாதங்களான ஒரு எருமை கிடாரி கன்றுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கன்றுங்க, சுரட்டை கன்றுங்க. நல்ல கால் ஊக்கம், மூக்குத்தியாச்சுங்க, வால் பூவாலுங்க, காம்பு காம்பு நல்ல இடைவெளிங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்ங்க. ஒரு நல்ல குவாலிட்டியான எருமை கிடாரி கன்று வேணும், தெளிவான கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். சுரட்டை பிரீடில் நல்ல கால் ஊக்கத்தில் காம்பு காம்பு நல்ல இடைவெளியோட பூவாலில் வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. எருமை கன்றுகளை பொறுத்த வரைக்கும் நோய் மேலாண்மை அப்படிங்கிறது அதீத மழை, சேரும் சகதியுமான இடம், எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. ரொம்ப வெயிலில் கட்டியிருந்தால் மட்டும்தான் கொஞ்சம் இழப்பு வாங்குமா ஒழிஞ்சு மற்றபடி எருமைகளை பொறுத்த வரைக்கும் நோய் மேலாண்மைங்கிறது எதுவுமே கிடையாது. உங்களுக்கு தேவைப்படுதுன்னா தாராளமாக எருமைக்கண்ணை வாங்கி வளர்க்கலாம். ஒரு பத்து கால்நடைகள் வச்சுருக்கிறீங்க, அந்த மாடுகள் கூலங்களை நிறைய கழிச்சு போடுது, அதை குப்பையில் அள்ளி வேஸ்ட்டாக போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரியான எருமை கன்றுக்கு நீங்கள் போட்டிங்கனாலே போதுங்க. வெயிலில் ரெண்டு நாள் மூணு நாள் நல்லா உடச்சுட்டு உதறிவிட்டு அந்த கூலங்களை வேஸ்ட்டாகிற கூலத்தை போட்டாலே கன்றுகள் வந்து வளர்ந்துருங்க. நாளைக்கு விற்பனை செய்யும்போது ஒரு தொகை நமக்கு கண்டிப்பாக லாபமாக கிடைக்குங்க. விலை இருபதாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாட்டுக்கு பிறந்த வட இந்திய கன்று, கிடாரி கன்றுங்க. அதாவது கிர் மாட்டுக்கு ரெட் சிந்தி போட்டு பிறந்த ஒரு கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா பத்து மாதம் ஆகுதுங்க. இதனுடைய தாய் மாடு ஒரு நாளைக்கு பத்து லிட்டருக்கு குறைவில்லாமல் கறந்த மாடுங்க. கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸு. கன்று பத்து மாதம் ஆன கிடாரி கன்று, நல்ல தொப்புல இருக்கும். பின்னாடி மடி பார்த்திங்கன்னா நல்ல இல இலன்னு ஒரு சுருக்கத்தோடு நல்ல தெளிவாக இருக்குங்க. மழை வந்து பெய்கிற மாதிரி மேகமூட்டமாக இருக்கிறனால காலை நேரம் தண்ணி வைக்காமல் இருக்கிறனால கொஞ்சம் வயிறு நம்பாமல் இருக்குதுங்க. மற்றபடி நல்ல குவாலிட்டியான கன்று, சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாத கன்று, பால் வர்க்கமான கிடாரி கன்றுங்க. இதனுடைய விற்பனை விலை பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. பத்து மாதம் வயது, சுழி சுத்தம், கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸு, விலை பதினெட்டாயிரம் ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து வாங்கினாலும் வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணா நீத்துங்க. காங்கிரேஜும் காங்கேயமும் கிராஸுங்க. சினை ஆறு மாதம் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு கண்ணுக்கு போக அஞ்சு டு ஆறு லிட்டர் பால் கறக்குங்க. மாட்டிற்கு சினையூசி போட்டிருக்கிறாங்க. கண்டிப்பாக வடைந்தி சினையூசி போட்டிருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து நாட்டுக்கன்று போடும். நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்குங்க. இப்போ இந்த மாடு முப்பது நாட்களாக நம்மகிட்ட தான் இருக்குதுங்க. வந்த அன்னைக்கு ரொம்ப வாடலாக இருந்தது. இன்றைக்கி வந்து நல்லா கருக்காய் ஏறிக்கிச்சிங்க. காலையில் நேரம் எடுக்கிறனால நான் தண்ணி காட்டாமல் எடுக்குதுங்க. தெளிவான மாடு, மூணா நீத்து மாடு, பல்லு கடை முளைப்பு, காங்கேயமும் காங்கிரேஜும் கிராஸு, ஆறு மாத செனை, கறவைக்கு கால் அணைக்கணும். பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு கண்ணுக்கு போய் அஞ்சு லிட்டர் பால் கறக்கும். விற்பனை விலை முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. சந்தை மதிப்பாகவே இந்த விலைக்கு விற்பனை ஆகுங்க. அதனால் உங்களுக்கு வளர்ப்புக்குன்னு நம்ம தனியான விலை எதுவும் நம்ம குறிப்பிடலை. வாங்குறவங்களுக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த மாட்டை நம்ம ரொம்ப மிக குறைந்த விலையில் போட்டிருக்கிறோம். ஏற்கனவே ஒரு மாடு கறவையில் இருக்குது. அந்த மாடு பால் வற்றும் போது இன்னொரு மாடு கறவைக்கு வேணும், வாங்குகிற மாட்டுக்கான உத்தரவாதத்தோடு வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணி வாங்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலு பல்லுங்க, முதல் ஈத்துங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா நாலு மாதம் ஆயிடுச்சுங்க. காலை கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு இப்போதைக்கு காலையில் ஒன்று சாயங்காலம் ஒன்று தான் இருக்குதுங்க. மாட்டுக்கு மீண்டும் மயிலக்காலை இனச்சேர்க்கை பண்ணி ஒரு ஐம்பத்தஞ்சு நாள் ஆச்சுங்க. இன்னும் வந்து சினை உறுதி ஆகலை. ஆனால் கண்டிப்பாக சினை நிற்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குதுங்க. கன்று மாடு இரண்டும் சேர்த்து விற்பனை விலை முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. நாலு பல்லு முதல் ஈத்து நாலு மாதமான கிடாரி கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். தற்போதைக்கு ஒன்று ஒன்று ஒவ்வொரு லிட்டர் கறவை இருக்குதுங்க. மாட்டுக்கு மயிலக்காலை இனச்சேர்க்கை பண்ணி ஐம்பத்தஞ்சு நாள் கிட்ட இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இன்னும் சினை உறுதி ஆகலை. பால் வந்து ஒரு ரெண்டு ஒன்றரை இருந்தது, இப்போ வந்து ஒவ்வொன்றும் குறைஞ்சிருக்குங்க. ஏன்னா சினை உறுதியாக உறுதியாக தான் இந்த மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு இருபது நாள் போனால் தெளிவாக பார்த்து சொல்லிட முடியும். கன்று மாடு இரண்டும் சேர்த்து விற்பனை விலை முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. உங்களுக்கு தே தேவைப்படுது நல்ல திமிழ் அமைப்புலையும் நல்ல உடல் வாகுலையும் காலக்கண்ணோட தெளிவான மாடு தேவைப்படுதுன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. இறுதி விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க மூணாம் நீத்து மயிலை மாடுங்க.
அஞ்சு நாள் ஆன மயிலை காலை கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்கணும். பாலோட அளவீடு காலையில் ரெண்டரை, சாயங்காலம் ரெண்டரை. கண்ணுக்கு போகவே கறக்குங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. பூங்காம்பு மொத்தமாக ஒரு மூணு டு நாலு நிமிஷம் இருந்தால் போதும், மொத்த பாலையும் கறந்துட்டு எந்திரிச்சிக்கலாம். அந்த மாதிரியான கறவையிலே பூங்காம்பில் தெளிவான மாடு. பால் தேவைக்காக காங்கேயம் மாடு, நல்ல பால் வர்க்கமான மாடு தேடிட்டு இருக்கீங்கன்னா தேர்வு பண்ணி வாங்கலாம். விற்பனை விலை ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. சில பேர் சில மாடுகளுக்கு வந்து காம்பு பெருசாக இருக்கும். நம்ம கறக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா தமுர் சின்னதாக போயிடும், கறக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. ஆனால் இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் கறவைக்கு எந்த தொந்தரவும் கிடையாதுங்க. கால் அணைச்சிட்டா சாமி சிலையாட்டு நிற்கும். அதே மாதிரி தமரும் பைப்பில் வர்ற மாதிரி நல்ல பெருந்தமரான மாடுங்க. ஒரு நாளைக்கு அஞ்சு லிட்டர் பால் கண்ணுக்கு போகவே கறக்குங்க. மூணா நீத்து பல்லு கடை முளைப்பு, கண்ணு காலை கண்ணு, கறவைக்கு நல்ல ஒழுக்கம். தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு வந்து கறந்து பார்த்து கூட வாங்கிக்கலாமுங்க. விலை ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க.